ஜாதகத்துல வந்து நம்ம இன்னொரு விஷயத்தை பார்க்கணும். என்ன அப்படின்னா கேந்திரஸ்தானம் திரிகோணஸ்தானம் சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. அதாவது ஜாதகத்துல வந்து மொத்தம் வந்து 12 இடங்கள், ஓகேங்களா? அதுல வந்து இந்த கேந்திரஸ்தானம்ங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா 1, 4, 7, 10 இடங்களை வந்து குறிக்கக்கூடியது வந்து கேந்திரஸ்தானம் சொல்லுவாங்க ஜாதகத்துல. ரொம்ப விசேஷமான இடங்கள். அதே மாதிரி திரிகோணஸ்தானம் சொல்லக்கூடிய இடங்கள் பார்த்தோம் அப்படின்னா 1, 5, 9. இந்த ஒன்னாவது இடம்ங்கிறது தான் லக்னம். ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா லான் போட்டிருப்பாங்க, ஓகேங்களா? அதுதான் வந்து முதல் இடம். அதை பேஸ் பண்ணி கிளாக் வைஸா தான் நம்ம வந்து ஜாதகத்தை வந்து பார்த்துட்டு வரணும் டோட்டலா. இப்போ வந்து இந்த கேந்திரஸ்தானம் சொல்லக்கூடியது 1, 4, 7, 10. இதுல பாத்தீங்கன்னா நாலாவது இடம்ங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா தாய் வழி சொந்தத்தை குறிக்கக்கூடிய இடம், அதுலயே அடங்கிடுது விஷயங்கள் எல்லாமே. ஏழாவது இடம்ங்கிறது திருமணஸ்தானம், நண்பர்களை குறிக்கக்கூடிய இடம். 10வது இடம்ங்கிறது ஜீவனஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். அதே மாதிரி திரிகோணஸ்தானத்துல பார்த்தோம் அப்படின்னா 1, 5, 9. அஞ்சாவது இடம்ங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், 1ங்கிறது லக்னத்தை குறிக்கக்கூடிய இடம், 9ங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா தந்தை வழி சொந்தத்தை குறிக்கக்கூடிய இடம். ஒருத்தருக்கு வந்து கேந்திரஸ்தானமும் நல்லா இருக்கு, திரிகோணஸ்தானமும் நல்லா இருக்கு அப்படின்னா ஜாதகத்தை வந்து நம்ம மூடி வச்சிடலாம், அதுக்கப்புறம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது.